எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சிவமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலை என்று பரிவோடு வந்து அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் நாலாம் இருபத்தி நாலாம் தேதி, ஆங்கில தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை இன்று பிரதோஷம். நல்ல நேரம் காலை ஏழரை மணி முதல் எட்டு மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி. நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். யோகம் சுப்ரம். கரணம் கௌளவ கரணம். சந்திராஷ்டமும் மேஷராசி பரணி நட்சத்திரத்துக்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், விருச்சக ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக தெய்வ வழிபாடு பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்று வந்து பார்க்கக்கூடிய புது நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட குலதெய்வ வழிபாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? இந்த குலதெய்வத்துக்கு என்ன என்னைக்கு போகிறதா இருந்தால் அமாவாசை என்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜென்மம் போன ஜென்மம் உங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள் அனைத்தும் விலகும் படிப்படியாக. பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா காசு பணம் செல்வ செழிப்பு வந்து உயர்ந்து கொண்டே போயிட்டே இருக்கும். பதவி உயர்லேருந்து எல்லாம் கிடைக்கும். அது அம்மன் கோயிலாக இருந்துச்சுன்னா உங்களோட குலதெய்வம் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு, ஓகேங்களா? இல்லை அபிஷேகத்துக்கு உண்டான ஜாமானை வாங்கி கொடுத்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒன் ஹவர் உங்கள் கோயிலில் இருந்துட்டு வந்து ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது, உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் எந்த ராசியா வருதோ அந்த ராசிக்குண்டான கிழமை அன்னைக்கு போயிட்டு வர்றது மூன்றாவது அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். நாலு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாம் அதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த கிழமைக்கு போறது ரொம்ப சிறப்பு. அது பார்த்த கிழமைக்கு இந்த மாதிரி மூணு டைம் வருது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கிழமை அவைலபிளாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு பார்த்துட்டு போயிட்டு வந்தால் ரொம்ப வெற்றி அடையும். இப்போ குலதெய்வம் ரொம்ப லாங்காக இருந்ததுன்னா நீங்கள் வீட்டில் இருந்து தினந்தோறும் உங்களோட குலதெய்வம் எந்த திசையில இருக்கோ அந்த திசையை நோக்கி நீங்கள் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு நிச்சயமாக குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு நீங்கள் பிறந்த திதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த திதிக்கு உண்டான அதிதேவதையை பிடிச்சி வழிபாடு பண்ணாலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சில திதிகளுக்கு வந்து நவகிரகங்கள் வரும், தெய்வங்கள் இருப்பாங்க, அங்கே போய் வழிபாடு பண்ணலாம். அல்லது அந்த ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அல்லது அட்லீஸ்ட் உங்கள் மொபைலில் வந்து டிபியாக வச்சுக்கிறது, வால்பேப்பரில் வச்சுக்கிறதும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்கும். தேவதைக்கு அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல் உண்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம நேற்று வரைக்கும் வந்து சதுர்தசி வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் அமாவாசை அன்னைக்கு பிறந்திருந்தீங்கன்னா வர்ண பகவான் வழிபாடு, பௌர்ணமி அன்னைக்கு பிறந்திருந்தீங்கன்னா சதாசிவம். ஸோ இந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் பண்ணும்போது நூறு சதவீதம் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆனால் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். ஓகேங்களா? புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நீங்கள் நார்மலாக டெய்லி ரா ராசி பலன் பார்க்கறது வேற. ஓகேங்களா? இந்த எண்களுக்கு உண்டான பவருங்கிறது தனி. ஓகேங்களா? அது நீங்கள் தொடர்ந்து இருபத்தோரு நாள் எழுதிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அந்த எழுதக்கூடிய நேரம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? காலையில் ஆறு ரெண்டு, ஆறு நாலு, ஆறு ஆறு, ஆறு எட்டு, ஆறு இருபது, ஆறு இருபத்தி ரெண்டு, ஆறு முப்பத்தி மூணு, ஆறு நாற்பத்தி ரெண்டு இந்த டைமில் கரெக்டாக எழுதணும். அதாவது ஒவ்வொருத்தங்களும் அவங்க பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோனில் உள்ள கரெக்டான அந்த டைம் வந்து ஃபாலோ பண்ணிக்க. ஏன்னா கெடிகாரத்தில் வேற மாதிரி இருக்கும், செல்ஃபோனில் வேற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் செல்ஃபோன் தான் நீங்கள் அடிக்கடி வந்து பார்க்க போகிறீங்க. அதனால் செல்ஃபோனில் என்ன அந்த டைமிங் வருதோ அதை கரெக்டாக இப்போ சொன்ன டைமை நோட் பண்ணி வச்சு நீங்கள் வந்து எழுதிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து எட்டு ரெண்டு, எட்டு நாலு, எட்டு ஆறு, எட்டு எட்டு, எட்டு இருபது, எட்டு இருபத்தி ரெண்டு, எட்டு முப்பத்தி மூணு, எட்டு நாற்பத்தி ரெண்டு இந்த டைமிங்கில் எழுதிட்டு வாங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். மேசராசி இன்றுக்கு பயன்படுத்தக்கூடிய அதிர்ஷ்ட எண் பதினாறு, ரிஷப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் பத்து, மிதுன ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு, கடக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு, சிம்ம ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி இரண்டு, கன்னி ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஐம்பத்தி நாலு, துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி இரண்டு, விருச்சக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு, தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு, மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி நாலு, கும்ப ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு, மீன ராசிக்கு இன்னைக்கு அதிர்ஷ்ட எண் வந்து எண்பத்தி ஒன்பது. இது ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண். ஓகேங்களா? கையில எழுதி வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லி விடைபெறுவது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.